அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கல்கி எழுதிய சின்னத்தம்பியும் திருடர்களும். ஒரு ஊரில் சின்னத்தம்பி என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஏழை, தகப்பன் இல்லாதவன். ஒரு நாள் அவன் பணம் சம்பாதித்து வருவதற்காக பட்டணத்துக்கு புறப்பட்டான். அவன் கிளம்பிய பொழுது அவன் தாயார் அவனிடம் ஒரு வைரக்கல்லை கொடுத்து பின்வருமாறு சொன்னாள். குழந்தாய், உன்னுடைய தகப்பன் உனக்கு தேடி வைத்த சொத்து இந்த வைரம் ஒன்றுதான். இதை நீ வெகு ஜாக்கிரதையாக கொண்டு போக வேண்டும். பட்டணத்தில் இதற்கு நல்ல விலை கொடுப்பார்கள். இதை விற்று வரும் பணத்தை முதலாக வைத்துக்கொண்டு நாணயமாக வியாபாரம் செய்தால் சீக்கிரம் நல்ல பணம் சம்பாதித்து கொண்டு திரும்பலாம். வழியிலே திருடர் பயம் அதிகம். வழிப்போக்கர்கள் யாரையும் நம்பிவிடாதே. சிலர் உன்னோடு சிநேகமாய் பேசிக்கொண்டு வந்து சமயம் பார்த்து வைரத்தை அடித்து பறித்துக் கொள்வார்கள். ஜாக்கிரதையாய் இருந்து பிழை என்றாள். அந்த வைரத்தின் பெயர் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதன் பெயர் அறிவு. சின்னத்தம்பி வைரத்தை வாங்கி பத்திரமாய் முடிந்து கொண்டு புறப்பட்டான். சாலையில் கொஞ்ச தூரம் சென்றதும் அவன் ஒரு வழிப்போக்கனை கண்டான். தம்பி, தம்பி, எங்கே போகிறாய் என்று கேட்டான் வழிப்போக்கன். பட்டணத்துக்கு பணம் சம்பாதிக்கப் போகிறேன் ஐயா என்றான் சின்னத்தம்பி. அப்படியா, நானும் பட்டணத்துக்குத்தான் போகிறேன், இருவரும் சேர்ந்து போகலாம் என்று வழிப்போக்கன் சொன்னான். சின்னத்தம்பி தன் தாயார் சொல்லிய புத்திமதிகளை நினைத்து கொண்டான். உன் பெயர் என்ன என்று கேட்டான். என் பெயர் சோம்பல் என்றான் வழிப்போக்கன். ஓஹோ, உன்னை பற்றி என் தாயார் சொல்லியிருக்கிறாள். நீ பொல்லாத திருடன், உன் சகவாசம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சின்னத்தம்பி ஓட்டம் பிடித்தான். திருடன் இந்தா பிடி என்று கூச்சலிட்டு கொண்டே தொடர்ந்து ஓடினான். என்ன ஓடியும் சின்னத்தம்பி அவனால் பிடிக்க முடியவில்லை. இன்னும் கொஞ்ச தூரம் சென்றதும் வேறொரு ஆள் எதிர்பட்டான். தம்பி, தம்பி, எங்கே போகிறாய் என்று கேட்டான். பட்டணத்துக்கு போகிறேன் என்றான் சின்னத்தம்பி. அப்படியா, சந்தோஷம், நாம் இருவரும் பேசிக்கொண்டே போகலாம் என்றான் அம்மனிதன். நீ யார் என்று கேட்டான் சின்னத்தம்பி. என்னை தெரியாது, நான் தான் வியாதி என்று அம்மனிதன் கூறினான். ஐயோ, நீ சோம்பலை விட பொல்லாத திருடன் ஆயிற்றே. நீ என் சுகத்தை திருடிச் செல்வாய். வேண்டாம் உன் உறவு எனக்கு என்று சொல்லிவிட்டு சின்னத்தம்பி ஓட்டம் பிடித்தான். வியாதி ஓடி ஓடி பார்த்தும் அவனை பிடிக்க முடியவில்லை. இன்னும் போக போக வழியில் சூதாட்டம், கோபம், சண்டை, மூர்க்கம், விபச்சாரம் முதலிய திருடர்கள் ஒவ்வொருவாக எதிர்பட்டு சின்னத்தம்பியை வழிமடக்க பார்த்தார்கள். எல்லோரையும் ஏமாற்றி முன்னால் விட்டுவிட்டு சின்னத்தம்பி முன்னால் போய்க் கொண்டிருந்தான். மேலே சொன்ன சோம்பல், வியாதி, விபச்சாரம் முதலிய திருடர்கள் எல்லோரும் ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இக்கூட்டத்திற்கு ஒரு தலைவன் இருந்தான். அவன் பெயர் மதுசாரம். இவன் சமயத்துக்கு தகுந்தபடி வேஷம் போட்டுக்கொள்வதில் தேர்ந்தவன். கல்லு, சாராயம், ஒயின், பிராந்தி, விஸ்கி, பீர், கஞ்சா என்று விதவிதமான பெயர்களை வைத்துக்கொண்டு பெயருக்கேற்ப வெவ்வேறு வேஷங்கள் போட்டுக்கொள்வான். கடைசியாக இத்திருடர் தலைவனை நமது சின்னத்தம்பி சந்தித்தான். தம்பி, தம்பி, எங்கே போகிறாய் என்றான் திருடர் தலைவன். பட்டணத்துக்கு போகிறேன், நீ யார் என்று சின்னத்தம்பி கேட்டான். என் பெயர் மதுசாரம் என்றான் திருடன்.
சின்னத்தம்பி தனக்குள் யோசித்து கொண்டான். இவனை பற்றி என் தாயார் ஒன்றும் சொல்லவில்லை. இவன் வெகு உற்சாக புருஷனாக காணப்படுகிறான். உடல் பருத்து நல்ல உடையை அணிந்து பெரிய மனிதன் போல் தோன்றுகிறான். இவன் திருடனாயிருப்பானா? எப்படியானாலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாயார் ஒருவேளை இவனை பற்றி சொல்ல மறந்திருக்கலாம். இப்படி எண்ணி சின்னத்தம்பி வேகமாய் நடக்கலானான். அப்பொழுது திருடர் தலைவன், ஏனப்பா இவ்வளவு விரைவாக ஓடுகிறாய்? கொஞ்சம் மெதுவாய் நட, என்ன அவசரம்? பட்டணத்தில் நான் ரொம்ப அனுபவம் உள்ளவன். பணம் சம்பாதிக்கும் வழியெல்லாம் உனக்கு நான் சொல்லித் தருகிறேன் என்றான். சின்னத்தம்பி இந்த ஆசை வார்த்தையில் மயங்கிவிட்டான். இவன் திருடனா இருக்க மாட்டான். இவன் சொல்வதை கேட்டுக்கொண்டு கொஞ்சம் முன்னாலேயே போய்க் கொண்டிருக்கலாம். அப்படி ஒரு வேளை இவன் திருடனாயிருந்து நம்மை பிடிக்க வந்தாலும் ஒரே ஓட்டமாய் ஓடி தப்பித்து விடலாம். இத்தனை திருடர்களை ஏமாற்றி வந்த எனக்கு இந்த பொடியனைத்தானே ஏமாற்ற முடியாது என்று அவன் எண்ணினான். அதனால் கொஞ்சம் மெதுவாய் நடந்தான். திருடர் தலைவன் இனிமையாக பேசிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்தான். ஆகா, இவனுடன் பேசினால் எவ்வளவு உற்சாகமாயிருக்கிறது என்று சின்னத்தம்பி நினைத்தான். அவன் அருகில் வந்ததும் திருடர் தலைவன் ஒரே தாவலாய் தாவி சின்னத்தம்பியை கெட்டியாய் பிடித்து கொண்டான். சின்னத்தம்பி ஆன மட்டும் அவன் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயன்றான். ஒன்றும் முடியவில்லை. திருடன் அவனை சோதனை போட்டு அவன் பத்திரமாய் முடிந்து வைத்திருந்த வைரத்தை பிடுங்கிக் கொண்டான். இதற்குள் பின்னால் தங்கிய வியாதி, விபச்சாரம், சூதாட்டம், சோம்பல் முதலிய திருடர்களும் ஓடி வந்து சின்னத்தம்பியை சூழ்ந்து கொண்டார்கள். திருடர் எல்லோரும் சேர்ந்து அவனை தங்கள் இருப்பிடத்திற்கு வரும்படி அழைத்தார்கள். சின்னத்தம்பி பார்த்தான். வைரம்தான் போய்விட்டது, பட்டணத்துக்கு போய் என்ன செய்வது? இவர்களுடன் தான் போவோமே என்று எண்ணினான். பாவம், இவ்வாறு சின்னத்தம்பி திருடர் தலைவனுக்கு அடிமைப்பட்டான். இவ்வாறு சில காலம் அடிமையாய் இருந்து உழைத்துவிட்டு கடைசியில் அவன் மாண்டு போனான். வாழ்க்கை பிரயாணம் தொடங்கும் எத்தனையோ ஏழை ஜனங்கள் சின்னத்தம்பியைப் போல் மதுசாரம் என்னும் கொள்ளை தலைவனுக்கு அடிமையாகிறார்கள். முதலிலேயே அவன் பெரிய கள்ளன் என்பதை அறிந்து அருகில் நெருங்கிவிடாதிருந்தால் பிழைத்திருக்கலாம். அவனுடைய இனிய பேச்சுக்கு கொஞ்சம் செவி கொடுத்து விட்டால் பிறகு வலையில் விழ வேண்டியதுதான். நயவஞ்சகத்தில் அவன் மிக தெரிந்தவனாதலால் அறியாத ஜனங்கள் எத்தனையோ பேர் அவனை நெருங்க விட்டு அதோ கதி அடைகிறார்கள். இந்த கொடிய கள்ளனை பிடித்து நாட்டை விட்டு துரத்துவது சர்க்காரின் கடமை அல்லவா? ஆனால் அதற்கு பதிலாக ஆங்கில சர்க்கார் இவனுடன் சண்டை போட முடியாதென்று இந்த பாதகனுக்கு லைசன்ஸ் கொடுத்து வழிபோக்கர்களை தன் வலையில் போட்டுக்கொள்ளும்படி விட்டிருக்கிறார்கள். நன்றி.